வணக்கம். முனைவர் கி. ராம் கணேஷ். இன்றைக்கி நாம் பழந்தமிழ் இலக்கியங்களில் அறிவியல் சிந்தனைகள் என்ற பகுதியிலிருந்து உலோகவியல் என்ற தலைப்பின் கீழ் அமைந்த ஒரு கட்டுரையை சுருக்கமாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். உலோகவியல் அப்படின்னா என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இரும்பு, தங்கம், வெண்கலம், பித்தளை, வெள்ளி இது மாதிரியான உலோகங்களை பயன்படுத்தி பொருட்களை உருவாக்கக்கூடிய அந்த தொழில்நுட்பத்தை உலோகவியல், உலோகக்கலை, உலோக தொழில்நுட்பம் இப்படியான பெயர்களில் பயன்படுத்துவாங்க. தமிழகத்தில் கிமு எழுநூறுலேருந்து கிபு கிபி இரநூறு வரையிலான காலகட்டத்தை இரும்பு காலம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த இரும்பு கண்டுபிடிக்கப்பட்ட அந்த ஒரு காலத்திலேயே அந்த உலோகங்களுடைய பயன்பாடு தொடங்கிருச்சு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். தமிழ்நாட்டில் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடியே அந்த உலோகவியல் வந்து சிறந்திருந்ததாக ஆய்வுகள் வந்து சொல்லப்படுது. இன்னும் சொல்லப்போனால் சங்க காலத்திலேயே அந்த உலோகங்களினுடைய பயன்பாடு இருந்துச்சு அப்படிங்கிறதுக்கு நிறைய கல்வெட்டுக்கள், சாசனங்கள், இலக்கியங்கள் இதிலிருந்து நமக்கு நிறைய குறிப்புகள் வந்து கிடைக்கிது. எதற்காக இந்த உலோகங்கள் அப்படின்னு பார்த்தா, ஆரம்ப காலத்தில் அந்த மனிதன் குகைகளில், மலைப்பகுதிகளில், காட்டுப்பகுதியில் வாழ்ந்த அந்த ஒரு காலகட்டத்தில் அவன் இயற்கையில் கிடைத்த சில பொருள்களை தான் தன்னுடைய அந்த உணவாக, உடையாக, அந்த உறைவிடமாக பயன்படுத்திக்கிட்டான். அதுக்கப்புறம் அவனுக்குள்ளே ஏற்பட்ட தேவைகள் புதிய புதிய கண்டுபிடிப்புகளை அவனுக்குள்ளே ஏற்பட வச்சது. அந்த அடிப்படையில் தான் இந்த உலோகங்கள் அப்படிங்கிற ஒரு அந்த பொருள்கள் வந்து நமக்கு கிடைக்க ஆரம்பிச்சது. அப்போ அதை தேடி அதை பக்குவமான முறையில் பயன்படுத்தி அந்த உலோகங்களை தங்களுடைய வாழ்க்கைக்குரிய பொருள்களாக அவங்க தயாரிச்சுக்கிட்டாங்க. இன்னும் சொல்லப்போனால் அன்றைய காலகட்டத்தில் போருக்கு பார்த்திங்கன்னா ஈட்டி, வாள், கத்தி, வேல், அப்போ இது மாதிரியான அந்த கருவிகளை எல்லாம் இரும்பால் தயாரிக்க ஆரம்பித்தான். அப்போது அந்த வேட்டைக்காக அந்த விலங்குகளை வேட்டையாடவும், எதிரிகள்கிட்டிருந்து தங்களை தற்காத்து கொள்ளவும் அப்போ இது மாதிரியான அந்த உலோகப் பொருள்கள் ரொம்பவுமே பயன்பட்டது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். பொதுவாக அந்த இரும்பு உள்ளிட்ட எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் சரி, எந்த உலோகங்களை வச்சு ஏதாவது பொருள் தயாரிக்கக்கூடியவங்களை கொல்லர்கள் அப்படிங்கிற பேரில் சொல்லுவாங்க. அந்த வகையில் அந்த கொல்லர் அப்படிங்கிறது ஒரு பொதுச்சொல் மாதிரி இருக்கிறது. அந்த உலோகத்தில் நல்லா நுணுக்கமாக அந்த உலோகத்தில் தொழில்நுட்பம் செய்யக்கூடியவங்களை கொல்லர்கள் அப்படிங்கிற பேரில் சொல்லுவாங்க. இதுக்கு சில உதாரணங்களை நாம் பார்க்கலாம். இந்த கொல்லர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த போர்க்கருவிகள் இருக்கும் இல்லையா, அந்த போர்க்களத்தில் பயன்படுத்தக்கூடிய கருவிகள், அதில் அந்த பழுதாகி போன கருவிகள் அதை செப்ப செப்பனிடுவதற்கு, அதுக்கப்புறம் அந்த கூர் மழுங்கி போயிருக்கும் இல்லையா, அந்த எதிரிகளை தாக்கியோ அல்லது ஏதாவது உள்ள பட்டோ அந்த முனை மழுங்கி போயிருக்கக்கூடிய அந்த கூர்மை அந்த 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 பொருளை கூர்மையாக்கிறதுக்கு தொழில் செஞ்சுருக்கிறாங்க. ஏழு ஊர்களில் உள்ள மக்களுக்கு தேவையான பொருளை செய்வதற்கு கொள்ளு கொள்ளு தொழில் கொட்டில் அப்படின்னு ஒரு ஒன்று இருந்ததாக சொல்கிறாங்க. அந்த கொட்டில் அப்படிங்கிறது அந்த பட்டறைன்னு நம்ம இன்றைக்கி சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி அந்த கொள்ளு தொழில் கொட்டில் இருந்தது அப்படிங்கிற அந்த ஒரு செய்தியை குறுந்தொகை மூலமாக தெரிஞ்சுக்க முடியுது. குறுந்தொகையில் இருக்கக்கூடிய நூற்றி எழுபத்தி இரண்டாவது பாடலில் இதற்கான ஒரு குறிப்பு கிடைக்குது. ஏலூர் பொதுவினைக்கு ஓர் ஊர் யாத்த உழைவாங்கு மிதிதோல் அப்படிங்கிற இந்த வரிகள் அந்த கொள்ளு தொழில் செய்வதற்கான அந்த அடையாளத்தை நமக்கு தெரிவிக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொள்ளர்களில் பார்த்திங்கன்னா நிறைய பேர் இருக்கிறாங்க. உதாரணமாக பொதுவாக உலோகத்திலிருந்து பொருள் செய்யக்கூடியவங்க பொதுவாக கொள்ளர்கள்னு சொல்லுவாங்க. இரும்பில் இரும்பு வேலை செய்யக்கூடியவங்களை இரும்பு கொள்ளர், தங்கத்தில் வேலை பார்க்குறவங்கள பொன்செய் கொள்ளர் அல்லது பொற்கொள்ளர்னு சொல்லுவாங்க. செம்பு வேலை பார்க்குறவங்கள செம்பில் அந்த பொருள்களை கண்டுபிடிக்கிறவங்கள உருவாக்குறவங்கள செம்பு கம்மியர் அல்லது செம்பு கொட்டிகள்னு சொல்லுவாங்க. அதுக்கு அடுத்தபடியாக அந்த வெண்கலத்தில் பொருள் தயாரிக்கக்கூடியவங்களை கஞ்சக்காரர்னு சொல்லுவாங்க. அப்போது இரும்புல தயா இரும்பு வேலை செய்கிறவங்க இரும்பு கொள்ளர், பொன் வேலை செய்யக்கூடியவங்க பொற்கொள்ளர், செம்பு வேலை செய்யக்கூடியவங்க செம்பு கம்மியர் செம்பு கொட்டிகள், வெண்கல வேலைகளை செய்யக்கூடியவங்க கஞ்சக்காரர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போது அதே மாதிரி அன்றைய காலகட்டத்தில் இந்த நாணயங்கள் எல்லாம் கூட என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா இந்த உலோக வேலை செய்யக்கூடியவங்க தான் இந்த நாணயங்கள் காசுகளெல்லாம் தயாரிச்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த செப்பேடுகளையும் இந்த மாதிரியெல்லாம் தயாரிச்சிருக்கிறாங்க. அந்த உலோகங்களை பயன்படுத்தி செப்பேடுகள் தயாரித்திருக்கிறாங்க. இப்போ நம்ம புறநானூறில் ஒரு ஒரு புகழ்பெற்ற பாட்டு உண்டு. அந்த ஈன்று புறம் தருதல் எந்தலை கடனேன்னு ஒரு பாடல் உண்டு. அந்த பாடலில் பார்த்தீங்கன்னா அது வந்து புறநானூறில் முந்நூற்றி பன்னிரெண்டாவது வரி, அந்த சாரி மன்னிக்கணும் முந்நூற்றி பன்னிரெண்டாவது பாடல். அதில் வேல் வெடித்து கொடுத்தல் கொள்ளருக்கு கடனேன்னு ஒரு வரி வருது. அதாவது இந்த உலகத்தில் யார் யாருக்கு என்னென்ன கடமைகள் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லும்போது இந்த கொள்ளர்கள் வந்து போர்க்களத்துக்கு செல்லக்கூடிய அந்த வீரனுக்கு அந்த வேல் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கூர்மையான அந்த ஆயுதத்தை உருவாக்கி கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறத இந்த புறநானூற்றில் இருக்கக்கூடிய முந்நூற்றி பன்னிரெண்டாவது பாடல் இருக்கக்கூடிய ஒரு வரி நமக்கு உணர்த்துது. அது மட்டும் இல்லாமல் கருங்கை கொல்லன் அரண்செய் அவ்வாய் அப்படின்னு புறநானூறில் முப்பத்தி ஆறாவது பாடலில் ஒரு வரி வருது. இவங்க யார் இந்த கருங்கை கொள்ளர் அப்படின்னு சொல்லி பார்த்தா, அதாவது அந்த இரும்பு வேலை அந்த செய்யக்கூடியவங்க தான். அந்த இரும்பு வேலை செய்யும்போது பார்த்திங்கன்னா அந்த உலைக்களம்னு சொல்லுவாங்க. அந்த பட்டறையில் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த நெருப்பு வச்சு நல்லா அந்த துருத்தி இந்த மாதிரிலாம் வச்சு என்ன பண்ணுவாங்கன்னா அந்த துருத்தி குறடு இதை வச்சு அந்த வேலெல்லாம் தயார் பண்ணுவாங்க. அந்த வேல், அந்த அந்த கூர்மணிங்க போன அந்த அரிவாள், கத்தி இதெல்லாம் இது பண்ணுவாங்க. அப்படி பண்ணும்போது அதை சம்மட்டியால் அடிப்பாங்க. அந்த நெருப்பில் போட்டு காய்ச்சி சம்மட்டியால் அடிப்பாங்க. அதுக்கப்புறம் அந்த நெருப்பு பொறிகள்லாம் அவங்க கையில் படும். அப்புறம் சம்மட்டியில் அடிக்கிறப்ப கைகள்லாம் பார்த்திங்கன்னா காப்பு காய்ச்சி போயிருக்கும். அப்போ அந்த அந்த கையே பார்த்திங்கன்னா ஒரு ஒரு கருமை நிறம் கொண்டதாக மாறிவிடும். அதனால கூட அவங்கள வந்து கருங்கை கொள்ளர் அப்படின்னு சொல்லியிருக்கலாம்னு சொல்கிறாங்க. அந்த இரும்பு கொள்ளரை என்னென்ன பேரில் சொல்கிறாங்கன்னா இரும்பு கொள்ளர்னு சொல்கிறாங்க, கருங்கை கொள்ளர்னு சொல்கிறாங்க, கருங்கை வினைஞர்னு சொல்கிறாங்க, வேல்வடிப்பான் அப்படிங்கிற பல பெயர்களில் சொல்கிறாங்க. புறநானூரில் இன்னொரு பாடல்லையும் இந்த கருங்கை கொள்ளர் பற்றிய செய்தி வருகிறது. நசைவர்க்கு மென்மை அல்லது பகைவர்க்கு இரும்பயன் படுக்கும் கருங்கை கொள்ளன் அப்படிங்கிற வரிகள் புறநானூற்றில் நூற்றி எழுபதாவது பாடலில் சொல்லப்பட்டிருக்கிறது. அதற்கு அடுத்தபடியாக பார்த்தோம் அப்படின்னா பொற்கொள்ளர். இந்த பொற்கொள்ளர் அப்படிங்கிறவங்க அந்த தங்கத்தில் வேலை செய்கிறவங்க. இன்றைக்கி தங்கத்தில் பார்த்திங்கன்னா நிறைய பொருள்கள் வந்து கிடைக்கிது. அந்த காலகட்டத்தில் நிறைய ஆபரணங்கள் செய்திருக்கிறார்கள், பாத்திரங்கள் எல்லாம் செஞ்சுருக்கிறாங்க. தங்க பாத்திரங்கள்லாம் கோயில்களுக்கு வந்து செய்து கொடுத்துருக்குறாங்க. பொதுவாக பெண்கள் அணியக்கூடிய அணிகலன்களாக இந்த கையில் கையில் போடக்கூடிய அந்த வளையல், காதில் போட்டிருக்கக்கூடிய அந்த கம்மல், மூக்கில் போட்டிருக்கக்கூடிய மூக்குத்தி, கழுத்தில் போட்டிருக்கக்கூடிய அணிகலன்கள், அப்புறம் காலில் போட்டிருக்கக்கூடிய சிலம்பு, அப்புறம் இடுப்பில் போட்டிருக்கக்கூடிய ஒட்டியாணம், அதுக்கப்புறம் தலையில் வைக்கக்கூடிய அந்த நெத்திச்சுட்டி முதற்கொண்டு நெத்திச்சுட்டி உள்ளிட்ட எல்லாத்தையுமே அவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா தங்கத்தை சரியான வகையில் பக்குவப்படுத்தி அவர்கள் வந்து உருவாக்கி தந்திருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்தியை நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. அதே மாதிரி வெண்கலத்தை பயன்படுத்தி பார்த்திங்கன்னா வெண்கல பாத்திரங்கள் உருவாக்கி இருக்கிறார்கள். இரும்பை பயன்படுத்தி நிறைய பொருள்களை உருவாக்கி இருக்கிறாங்க. அதே மாதிரி பித்தளையை பயன்படுத்தியும் நிறைய பொருள்களை உருவாக்கி இருக்கிறாங்க. அப்போது அந்த அதை அந்த தொழில்நுட்பத்தை அவங்க சிறப்பான முறையில் அவர்கள் வந்து கையாண்டிருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தி தெரியுது. இன்றைக்கும் அந்த அகழ்வாராய்ச்சி மேற்கொள்ளப்பட்ட கொல்லப்படக்கூடிய அந்த இடங்களில் இந்த அகழ்வாராய்ச்சியெல்லாம் அந்த கீழடி, அதே மாதிரி அரிக்கமேடு அகழ்வாராய்ச்சி, இந்த பகுதிகளெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த பழங்காலத்து மக்கள் உலோகங்களை பயன்படுத்தி என்னென்ன பொருள்களை எல்லாம் தயாரிச்சிருக்கிறாங்களோ அதெல்லாம் நம்ம கைக்கு கிடைக்கிது. அதுக்கப்புறம் இந்த பொற்கொள்ளரை பற்றி பார்ப்போம். இந்த பொற்கொள்ளரை பற்றி சொல்லும்போது நம்ம சிலப்பதிகாரத்தில் ஒரு வரி இருக்கும். அந்த பொற்கொள்ளனால தான் அந்த கோவலனுக்கு இறப்பே ஏற்படும். அதில் மன்னனுடைய ஒரு சொல்லக்கூடிய ஒரு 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 கூற்றில் வரும், பொன்செய் கொல்லன் தன் சொல் கேட்ட யானும் அரசன் யானை கள்வன்னு வரும். அப்போ இதில் அந்த பொன்செய் கொள்ளர் அப்படிங்கிற அந்த வார்த்தை வந்து வருது. அதே மாதிரி அந்த அந்த தங்கம் வந்து சுத்தமான தங்கமா அப்படிங்கிற அந்த கல்லில் உரைச்சி பார்ப்பாங்க, உரைகள்னு ஒன்று இருக்கும். அப்படி ஆராய்ஞ்சு பார்க்கக்கூடியவங்களை பொலந்தெரி மாக்கள்னு சொல்கிறாங்க. அதாவது தங்கத்தை உரசி பார்த்து இது உண்மையாலுமே ஒரிஜினலான, அதாவது சுத்தமான தங்கமா அப்படின்னு ஆராய்ஞ்சு பார்க்கக்கூடிய அந்த பொண்ணினுடைய தரத்தை ஆராய்ச்சி செய்யக்கூடியவங்களை பொலந்தெரி மாக்கள் அப்படிங்கிற பெயரில் அழைச்சிருக்கிறாங்க. இதை வந்து நம்ம எங்கே பார்க்க முடியுது அப்படின்னு சொல்லி பார்த்தா நிறைய குறிப்புகள் மூலமாக பார்க்க முடியுது. அதை அந்த அந்த கல்லை வச்சு உரைச்சி பார்த்துருக்குறாங்க இல்லையா அந்த தங்கத்தை, அதுக்கு ஒரு பாடல் பாடல் வந்து இருக்குது. நற்றிணையில் இருபத்தி ஐந்தாவது பாடலில் ஒரு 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 வரியில் சொல்லியிருக்கிறாங்க. நற்றிணையில் இருபத்தி ஐந்தாவது பாடல், நருந்தாது ஆடிய தும்பி பசுங்கேல் பொன்னுரை கல்லின், பொன்னு உரை கல்லின், இந்த பொண்ணு உரைக்கல்னா தங்கத்தை உரைக்கிற கல்லின் நல் நிறம் பெறும் அப்படிங்கிற அந்த வரிகள் வந்து நமக்கு வந்து அந்த வரி வந்து நமக்கு உணர்த்துது. இந்த மாதிரி அந்த தங்கத்தை உரசி பார்க்கறதுக்கு ஆட்கள் இருந்திருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்தி நமக்கு தெரிய வருது. அப்போ இந்த மாதிரி அந்த காலகட்டத்தில் நிறைய இருந்திருக்கிறது. அதே மாதிரி கணிச்சின்னு ஒரு கருவி இருந்திருக்கிறது. நம்ம ப புறநானூற்றில் ஒரு பாட்டில் ஒரு பல்சாண்டீரே பல்சாண்டீரே கயன்முள்ளன்ன நரைமுதிர் திரைகவுள் பயனின் மூப்பில் பல்சாண்டீரே கணிச்சி கூர்ம்படை கடுந்திரள் ஒருவன். அந்த கணிச்சி அப்படிங்கிறது கூர்மையான மழுவாயுதம். அதை வந்து யமன் வந்து வச்சிருப்பான்னு சொல்லுவாங்க. நம்ம இன்றைக்கி மழுங்கிற ஆயுதத்தை நம்ம கூர்மையான அந்த கோடாரி அந்த மாதிரி பயன்படுத்துகிறோம். அப்போ இந்த மாதிரி தொழில் அந்த அந்த கணிச்சி செய்யக்கூடியவர்கள் கூட இருந்திருக்கிறார்கள். அந்த மழுவாயுதம் செய்யக்கூடியவர்கள் கூட அந்த காலகட்டத்தில் இருந்திருக்கிறாங்க அப்படிங்கிறத சொல்ல முடியுது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த அம்பு, இந்த வில்லிலிருந்து புறப்படக்கூடிய அம்பு, அந்த அந்த அம்பு கூட தயாரிச்சிருக்கிறாங்க. அதில் மொட்டம்பு, அம்புக்கட்டு, அப்புறம் அந்த மாதிரி நிறைய பேர் இருக்குது. அந்த சிறகோட கூடிய அம்பு வந்து பறக்கிற மாதிரி இருக்கக்கூடிய அம்புக்கு அந்த சிறகுடன் கூடிய அம்பினுடையக்கு புங்கம்னு பேர். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அம்பினுடைய ஈர்க்கு வந்து உடுவம், அதை வந்து உடுவம் கோல் அப்படிங்கிற பேர்லெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த அம்பு தயாரிச்சிருக்காங்க இல்லையா, அந்த அம்புல நிறைய வகைகள் இருக்கிறதாக சொல்கிறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா சேந்தன் திவாகரம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிகண்டு நூலில் பார்த்தீங்கன்னா ப அந்த அம்புல என்னென்ன வகையெல்லாம் இருக்குது, அந்த கூர்மையான அந்த உலோ அந்த கூர்மையான அந்த அம்பு, இந்த உலோகத்தால் செய்யக்கூடிய அம்புல பார்த்தீங்கன்னா எத்தனை வகைகள் இருக்குன்னு சொல்லியிருக்குது. பகழி, வாளி, வண்டு, பாணம், நிகழ்சரம், பத்திரி, சிலிமுகம், பள்ளம், புங்கம், கணை, குதை, கங்கபத்திரம், அத்திரம், தோணி, கோல், விசிகம், அம்பே, இந்த மாதிரி பல்வேறு பெயர்களில் அவங்க வந்து சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி செய்தியெல்லாம் சொல்கிறாங்க. அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த இந்த அதே மாதிரி இந்த உலோகத்தில் உலோகங்களில் நிறைய பொருட்களை தயாரிச்சிருக்காங்க. இன்றைக்கும் பார்த்திங்கன்னா நம்ம கத்திரிக்கோலெல்லாம் பயன்படுத்துகிறோம். அதை வந்து மயிரெறி கத்திரிகை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை முடி வெட்டுறதுக்காக பயன்படுத்துகிறோம் இல்லையா, அந்த மயிரெறி கத்திரிகை அப்படிங்கிற ஒன்று இருந்திருக்கிறது. இது சீவக சிந்தாமணியில் நூற்றி அறுபத்தி எட்டாவது பாடலில் தெரிஞ்சுக்க முடியுது. அதே மாதிரி பொருநராற்றுப்படையில் ஒரு வரி வருது, மயிர் குறை கருவி. அதாவது மயிர் அந்த தலைமுடியை குறைக்கிறதுக்காக இந்த மாதிரியான இதை வந்து பயன்படுத்தி இருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு செய்தி சொல்லப்படுது. அதே மாதிரி கிணறு தோன்றுவதற்கு, கிணறு தோன்றாங்களே, கிணறு வெட்டுறாங்க இல்லையா, அதுக்கு அந்த கூர்மையான அந்த கணிச்சி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஒரு பொருளை பயன்படுத்தி இருக்கிறார்கள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் எனக்கு இருக்கக்கூடிய அந்த கடப்பாறையாகட்டும், அப்புறம் மண்வெட்டி ஆகட்டும், இந்த மாதிரி விவசாயங்களுக்கு பயன்படக்கூடிய பொருள்கள் இந்த மாதிரி நிறைய வந்து பண்ணியிருக்கிறாங்க. தீம்புலி பத்திரம் எத்த தீம்புலி பத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையும் சொல்கிறாங்க, அந்த கரும்புச்சாறு பொழியக்கூடிய அந்த இயந்திரத்தை. இப்போ இந்த மாதிரி உலோகத்தினால நிறைய பொருள்கள் வந்து தமிழர்கள் செய்திருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்தியை நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. இன்னும் நிறைய தயார் பண்ணியிருக்கிறாங்க. நீங்கள் பாடத்தில் பாடத்தை படித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விளங்கும். மிக்க நன்றி.